பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது அல்-லஹ்னு ஃபீ திலாவத்தில் குர்ஆனில் கரீம், சங்கைமிகு குர்ஆனை ஓதுவதில் ஏற்படக்கூடிய தவறு. அதற்கு அரபியில் லஹன் சொல்லுங்க, அல்-லஹ்னு என்று சொல்லப்படும். லஹன் லஹன் அப்படின்னு சொன்னா லுகத்தன், மொழி ரீதியான அர்த்தம் என்னன்னு சொன்னா அல் மைலு அனி சவாபி, சரியான சரியானதை விட்டும் சாய்தல், அதாவது தவறான நிலைக்கு செல்லுதல். வஸ்திலாஹன் பழக்கத்தில் இருக்கக்கூடிய அர்த்தம் அல் ஹதஉ ஃபி திலாவத்தில் குர்ஆனில் கரீம், சங்கைமிகு குர்ஆனை ஓதுவதில் ஏற்படும் பிழை, தவறு. குர்ஆனை ஓதும் போது ஏற்படக்கூடிய தவறுக்கு லஹன் என்று சொல்லப்படும். வயன் குர்ஆன் குர்ஆனை ஓதும் போது ஏற்படக்கூடிய பிழை, மிஸ்டேக்ஸ். வயன் கசிமு இலா கிஸ்மைன், அல் லஹன் ரெண்டு வகையாக பிரிகிறது. முதல் வகை அல்-லஹ்னுல் ஜலியு. முதல் வகையின் பேர் என்ன? அல்-லஹ்னுல் ஜலியு. சொல்லுங்க, அல்-லஹ்னுல் ஜலி, வெளிப்படையான தவறு. அல்-லஹ்னுல் ஜலின்னா என்ன அர்த்தம்? வெளிப்படையான தவறு, மிஸ்டேக். ரெண்டாவது வகை அல்-லஹ்னுல் ஹஃபியு. சொல்லுங்க, அல்-லஹ்னுல் ஹஃபியு. அல்-லஹ்னுல் ஹஃபின்னு சொன்னா மறைவான மிஸ்டேக். ஜலின்னு சொன்னா வெளிப்படையான, ஹஃபின்னு சொன்னா மறைவான. இப்ப குர்ஆன் ஓதும் போது ஏற்படக்கூடிய மிஸ் மிஸ்டேக்ஸ், தவறுகளை இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். முதல் வகை அல்-லஹ்னுல் ஜலி, இரண்டாவது வகை அல்-லஹ்னுல் ஹஃபி. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.